இதுலேருந்து வர கிளாரிட்டி என்னன்னா, திரும்ப ஒரு வாட்டி சம்மரி மாதிரி சொல்கிறேன். நீங்கள் டுவெல் லேக்ஸுக்கு கம்மியாக சம்பாரிச்சிங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. Twelve lakhs seventy five thousand வரைக்கும் உங்களுக்கு நோ டேக்ஸ், ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனோட சேர்த்து. Twelve lakhs seventy six thousand சம்பாரிச்சாலே seventy one thousand four hundred நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப்போது மினிமம் நீங்கள் டேக்ஸே கட்ட தேவையில்ல. மினிமம் டேக்ஸ் கட்டினாலே எழுபதாயிரத்துக்கு மேலே தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நிர்மலா சீதாராமன் ஸ்டேட்மெண்ட்டோட income tax slab. T N headlines YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிர்மலா சீதாராமன் வந்து லாஸ்ட் டைம் வந்து யூனியன் பட்ஜெட் மீட்டிங்கில் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. பட் கொஞ்சம் பர்சனல் ரீசன்னால வீடியோ கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் வந்து உங்களுக்கு விளக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய ரிலீஃப் என்னன்னு கேட்டிங்கன்னா, டுவெல் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து டுவெல் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்றது சரிதான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. டுவெல் லேக்ஸ் தாண்டி சம்பாரிச்சா நான் என்ன பண்ணணும், அதில் வந்து நிறைய பேர் கிளாரிட்டி இல்லை. எனக்கும் நிறைய கால்ஸ் வந்தது, அவங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன், அதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இன்கம் டேக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்னு தனியாக இருக்குது. டுவெல் லேக்ஸ் வரைக்கும் நோ டேக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, அது வந்து ஃபுல்லி ரிலீஃப். ஆனால் வந்து இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் வைஸ் பார்க்கலாம், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஜீரோ டு ஃபோர் லேக்ஸ் வந்து ஜீரோ பர்சன்ட் தான், டேக்ஸ் கட்ட தேவையில்லை. ஃபோர் டு எயிட் லேக்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்ட் கட்டணும். Twelve to eight to twelve lakhs வந்து டென் பர்சன்ட் கட்டணும். சார் நீங்கள் ஆல்ரெடி சொன்னீங்களே டுவெல் லேக்ஸ் வரைக்கும் நான் வந்து இன்கம் டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்னு, இப்போ ஏன் நீங்கள் நடுவில் வந்து இது மாதிரி பர்சன்டேஜ் சொல்கிறீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் நீங்கள் கட்ட தேவையில்லை. Four to eight lakhs five பர்சன்ட்டும், eight to twelve lakhs வந்து டென் பர்சன்ட்டாக கட்டணும்னு சொல்லுது. இந்த ஸ்லாபை வந்து கவர்மெண்ட்டு ரிலீஃப் கொடுக்குது. அதாவது இதெல்லாம் வந்து இருக்குது. டுவெல் லேக்ஸை தாண்டி நீங்கள் பண்ணும்போது இந்த பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை நான் பின்னாடி சொல்கிறேன். எயிட் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்ல, அது மட்டும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. டுவெல் டு சிக்ஸ்டீன் லேக்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்டும், சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டும், twenty to twenty four lakhs வந்து வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும், டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸுக்கு மேலே எவ்வளோ வாங்கினாலும் தேர்ட்டி பர்சன்ட் கட்டணும். இதுதான் வந்து இன்கம் டேக்ஸோட புது ரூல். இப்போ வந்து டுவெல் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்னு சொன்னோம் இல்லையா, அப்போ டுவெல் லேக்ஸுக்கு மேலே சம்பாதிச்சா என்ன நடக்கும்? இப்போ டுவெல் லேக்ஸ் வரைக்கும் நான் டேக்ஸ் கட்ட தேவையில்ல, ஓகே. இப்போ நான் வந்து டுவெல் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட்னு வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டணுமே சார், அப்போ நான் என்ன பண்ணணும்? ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மட்டும் நான் டேக்ஸ் கட்டணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. கவர்மெண்ட்டே வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஒன்று தராங்க. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் மீன்ஸ் எழுபத்தஞ்சாயிரம் வந்து இன்னும் வந்து ரிலீஃப் தராங்க. அதாவது எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா twelve lakhs seventy five thousand வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்லை. சரி, twelve lakhs seventy five thousand வரைக்கும் டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்னு வச்சுக்கலாம். டுவெல் லேக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சம்பாரிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல் லேக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சம்பாரிச்சிங்கன்னா அந்த டுவெல் லேக்ஸ் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு மட்டும் டேக்ஸ் கட்டலாம்னு நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. நீங்கள் டுவெல் லேக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் பண்ணீங்கன்னா டேக்ஸ் நீங்கள் கட்ட தேவையில்லை. ஆனால் டுவெல் லேக்ஸ் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே நீங்கள் பண்ணீங்கன்னா, முன்னாடி சொன்னோம் இல்லையா, ஃபோர் லேக்ஸ்லேருந்து எயிட் எயிட் லேக்ஸ் வரைக்கும் five thousand five percent, eight to twelve thousand வந்து ten percent, twelve to sixteen வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட். நீங்கள் டுவெல் லேக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வாங்கினீங்கன்னா four to eight lakhs five பர்சன்ட்டும், eight to twelve பர்சன்ட்டுக்கு ten பர்சன்ட்டும், twelve to sixteen percent fifteen பர்சன்ட்டும் இது மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு டேக்ஸ் வரும். இப்போது twelve lakhs seventy six thousand என்னோட இன்கம்னு வச்சுக்கலாம். அதுக்கு எப்படி சார் நீங்கள் கால்குலேட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, eight to four eight to four லேக்ஸுக்கு twenty தௌசண்டும், four to eight லேக்ஸுக்கு ten percent அது ஃபார்ட்டி தௌசண்ட் வரும். மொத்தம் சேர்த்தா eighty thousand sorry sixty thousand. அதுக்கப்புறம் வந்து twelve to seventy six thousand, twelve லேக்ஸ்லேருந்து twelve lakhs seventy six seventy six thousand மட்டும்தான் எக்ஸஸாக இருக்குது. அதுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட். நீங்கள் மொத்தமாக சேர்த்தீங்கன்னா டுவெல் லேக் அந்த செவன்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு வந்து லெவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நீங்கள் கட்டணும். அப்போது sixty thousand eight four to eight லேக்ஸுக்கு twenty thousand, eight to twelve லேக்ஸுக்கு forty thousand, twelve to twelve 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 lakhs to twelve lakhs seventy six thousand, அந்த செவன்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு லெவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், மொத்தம் seventy one thousand four hundred. நீங்கள் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ஆயிரம் ரூபாய் நீங்கள் அதிகமாக வந்து சம்பாதிச்சாலே நீங்கள் வந்து seventy one thousand four hundred நீங்கள் கட்டுற மாதிரி வரும். இதுதான் வந்து இன்கம் டேக்ஸ் ஸ்லாப். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அக்குமுலேட் ஆகிட்டே போகும். இதுலேருந்து வர கிளாரிட்டி என்னன்னா, திரும்ப ஒரு வாட்டி சம்மரி மாதிரி சொல்கிறேன். நீங்கள் டுவெல் லேக்ஸுக்கு கம்மியாக சம்பாரிச்சிங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. Twelve lakhs seventy five thousand வரைக்கும் உங்களுக்கு நோ டேக்ஸ், ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனோட சேர்த்து. Twelve lakhs seventy six thousand சம்பாதிச்சாலே seventy one thousand four hundred நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப்போது மினிமம் நீங்கள் டேக்ஸே கட்ட தேவையில்ல. மினிமம் டேக்ஸ் கட்டினாலே எழுபதாயிரத்துக்கு மேலே தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நிர்மலா சீதாராமன் ஸ்டேட்மெண்ட்டோட இன்கம் டேக்ஸ் ஸ்லாப். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிடிஎஸ்ல வந்து ரெண்டு சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. என்னன்னா, சிக்ஸ்டி இயர்ஸ் அபவ் சீனியர் சிட்டிசன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் இன்ட்ரெஸ்ட் இன்கம், ஐம்பதாயிரத்துக்கு மேலே ஐம்பதாயிரம் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அவங்க சம்பாரிச்சாங்கன்னா அதுக்கு டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்னு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அதை வந்து அமெண்ட் பண்ணி ஒன் லேக் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன் லேக் வரைக்கும் அவங்க வந்து டேக்ஸ் கட்ட தேவையில்லை. ஒன் லேக்குக்கு மேலே சம்பாரிச்சா மட்டும் அவங்க டேக்ஸ் கட்டினா போதும். யார்? Senior citizen income from bank interest. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது ரெண்ட்டு. ரெண்ட்டு வந்து முன்னாடி வந்து two point four lakhs slab இருந்தது. அதாவது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் ரெண்ட் வசூல் பண்ணால் அதுக்கு டிடிஎஸ் அட்ராக்ட் ஆகாது. ஆனால் இப்போ வந்து ஆறு லட்சம் வரைக்கும் நீங்கள் ரெண்ட் வாங்குனீங்கன்னா டிடிஎஸ் அட்ராக்ட் ஆகாது. ஆறு லட்சம் வரைக்கும் நீங்கள் டி ரெண்ட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம் வித்தவுட் டிடிஎஸ். இந்த ரெண்டு விஷயம் வந்து டிடிஎஸ்ல சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. எம்எஸ்எம்இக்கு அண்டர் தான் வந்து கம்பெனிஸ்லாம் கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. இப்போது எம்எஸ்எம்இ லிஸ்ட் பண்ணி தான் கவர்மெண்ட்டு சில வந்து லோன் அப்ரூவ் பண்ணுவாங்க. சில முக்கியமான டிசிஷன் வந்து எம்எஸ்எம்இஸை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. அதுக்கு வந்து சில க்ரைட்டீரியா இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒன்று வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சோம், இன்னொன்று வந்து டேர்ன் ஓவர் வச்சோம். ரெண்டுத்தையும் வச்சோம் தான் அந்த கேட்டகரி பிரிப்பாங்க. இதில் மூணு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து மூணு கேட்டகரியாக கம்பெனிஸை பிரிப்பாங்க. ஒன்று வந்து மைக்ரோ, இன்னொன்று வந்து ஸ்மால், அதுக்கப்புறம் மீடியம். மூணு கேட்டகரியாக பிரிப்பாங்க. ஸ்மால் வந்து எப்படி இந்த மாதிரி கேட்டகரி பிரிக்கிறாங்கன்னா, ஒன்று வந்து முதலீடு, இன்னொன்று வந்து டேர்ன் ஓவர், ரெண்டுத்தையும் வச்சுருந்தா இது மாதிரி கேட்டகரி பிரிப்பாங்க. மைக்ரோ மைக்ரோ வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா, ஒரு கோடி முதலீடு, அஞ்சு கோடி டேர்ன் ஓவர், இப்படி தான் முதல்ல வச்சுருந்தாங்க. இப்போ அது என்னவா மாற்றிருக்காங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் சி ரெண்டரை கோடி வந்து முதலீடாகவும் பத்து கோடி டேர்ன் ஓவராகவும் மைக்ரோவாக மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்மால் ஸ்மால் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா பத்து கோடி முதலீடு, ஐம்பது கோடி டேர்ன் ஓவர். அது வந்து இப்போ எப்படி மாறி இருக்குன்னா இருபத்தஞ்சு கோடி முதலீடாகவும் நூறு கோடி டேர்ன் ஓவராகவும் மாறி இருக்கு. அதுக்கப்புறம் மீடியம் மீடியம் வந்து ஐம்பது கோடி முதலீடாகவும் இரநூத்தம்பது கோடி டேர்ன் ஓவராகவும் மாறி இருக்கு. டேர்ன் ஓவராகவும் முன்னாடி இருந்தது. அது இப்போ எப்படி மாறி இருக்குன்னா மீடியம் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கோடி முதலீடாகவும் ஐநூறு கோடி டேர்ன் ஓவராகவும் மாறி இருக்கு. இப்போ இதை பேஸ் பண்ணி தான் இனிமேல் உத்தியம், அதாவது எம்எஸ்எம்இ கேட்டகரிலாம் இனிமேல் இது இதை பேஸ் பண்ணி தான் வரும் financial year twenty five twenty six பீரியட்ல.